அனைவருக்கும் வணக்கம். தமிழக நகராட்சித்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே.என்.நேரு மீது FIR வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி ஜி. அருள்முருகன் அமர்வானது இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதாவது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி இன்று அமலாக்கத்துறையானது ஒரு விரிவான முறைகேடு அறிக்கையை தமிழக டிஜிபி அவர்களுக்கு அனுப்பி வைத்தது. அதில் 888 கோடி ஊழல் முறைகேடு என்றும், அடுத்து இரண்டாவதாக வந்த இன்னொரு கடிதத்தில் 1020 முறைகேடுகள், 1020 கோடி முறைகேடு நடந்துள்ளதாகவும் இரண்டு கடிதங்களை அனுப்பி வைத்தது. அதில் குறிப்பாக நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் தொடர்புடைய ட்ரூ வேல்யூ ஹோம் லிமிடெட், அதில் வங்கி மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியது. அப்படி நடத்துகின்ற பொழுது அங்கு அவர்கள் பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களில் டிஜிட்டல் எவிடன்ஸ் மற்றும் எக்ஸல் ஷீட் மற்றும் வாட்ஸ்அப் சாட்ஸ் மற்றும் கையால் எழுதிய சில காகிதங்கள் மற்றும் சில அவாலா துண்டு சீட்டுகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இதை அமலாக்கத்துறை ஆய்வு செய்த பொழுது நகராட்சி நிர்வாகத்துறையில் ரெண்டு வித்தியாசமான ஊழல் நெட்வொர்க் இருப்பதை அவர்கள் கண்டறிந்துள்ளனர். இது குறித்து அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு டிஜிபிக்கு 232 அறிக்கையில் 888 கோடி ஊழல் முறைகேடு நடந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், நூற்றுக்கணக்கான பணியிடங்கள் நியமனம் மற்றும் பணி மாறுதல் ஆகியவற்றில் லஞ்சம் பெற்றதாக அந்த ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பணம் அனைத்துமே நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் நடத்தும் நிறுவனம் மூலமாக முறைகேடாக பண பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து இதே அமலாக்கத்துறை 258 பக்க ஆவணங்களை டிஜிபிக்கு அனுப்பி வைத்தது. அதில் நகராட்சி துறையில் ஒப்பந்தங்கள், அதாவது டெண்டர் விடுவதில் அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் ப்ராஜெக்ட் திட்டம், பொது கழிப்பிட கட்டுமான திட்டம் மற்றும் நபார்டு நிதி பணிகள் மற்றும் குளம் புனரமைப்பு, நகராட்சி வீட்டு வசதி திட்டம் ஆகியவற்றில் 1200 கோடி ரூபாய் அளவில் முறைகேடு நடந்துள்ளதாகவும், இதில் இரண்டு இடைத்தரகர்களிடம் 2 ஆண்டுகளாக நடத்திய விசாரணையில் பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள் இருப்பதாக அந்த ஆவணங்களை 258 பக்கங்களாக டிஜிபிக்கு அனுப்பி வைத்து தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் FIR பதிவு செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை கேட்டுக்கொண்டது. அதன் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறையானது விசாரணை துவங்கியது. இதனை அடுத்து இரண்டு பேர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்தனர். அதில் ஒருவர் அதிமுக ராஜ்யசபா எம்பியான இன்பத்துரையும் மற்றும் மதுரையைச் சேர்ந்த அருணாசலர் என்பவரும் இருவரும் வழக்கு பதிவு செய்து நேரடியாக FIR பதிவு செய்ய வேண்டும் என்று வாதம் செய்தனர். அப்பொழுது குறுக்கிட்ட தமிழக அரசு சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர்கள், தற்போது விசாரணை துவக்கப்பட்டுள்ளது, மேலும் சில ஆவணங்கள் கேட்கப்பட்டுள்ளன என்று அவர்கள் தெரிவித்ததால் விசாரணை முடிந்த பின்பு வழக்கு, அதை FIR பதிவு செய்ததாக தெரிவித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அமலாக்கத்துறை பிரிவு வழக்கறிஞர்கள், ஏற்கனவே போதுமான ஆவணங்கள், அதாவது சாட்சியங்கள் இவர்களுக்கு அனுப்பப்பட்டு விட்டன, அதன் அடிப்படையில் உடனடியாக FIR பதிவு செய்ய வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்தனர். இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதி கொண்ட அமர்வான தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் அவர்கள், ஏற்கனவே அமலாக்கத்துறை அனுப்பியுள்ள இத்தனை ஆவணங்களில் போதுமான முகாந்திரங்கள் உள்ளன, எனவே அதன் அடிப்படையிலேயே FIR வழக்கு பதிவு செய்ய வேண்டும், இதற்காக ஆரம்பக்கட்ட விசாரணை தேவையில்லை என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது ஏற்கனவே அமலாக்கத்துறை அனுப்பப்பட்ட ஆவணங்களிலேயே விவரமான ஆவணங்கள் இருப்பதால் அதில் ஊழல் முறைகேடு நடந்ததற்கான முகாந்திரம் இருக்கிறது, எனவே உடனடியாக FIR வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டனர். அதன் அடிப்படையில் பிறகு மேலும் விசாரணை செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டது. திமுக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதாவது தேர்தல் காலத்தில் அமைச்சர் கே.என்.நேரு அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 40-50 தொகுதியில் பொறுப்பேற்று தீவிரமாக வேலை செய்பவர். இந்த நேரத்தில் கே.என்.நேரு மீது உடனடியாக FIR வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. திமுக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.